நடந்த ஸ்ரீலங்கா vs India match நீங்கள் பார்த்துருங்க, எல்லாருக்குமே தெரியும். அருமையான ஒரு கேம் போனால் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங் பேர் யாரால் கொடுக்க முடியும்? அந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் பேரை கொடுத்துட்டு அடுத்த பேட்ஸ்மேன் யாருமே ஆடலைனா ஒரு கேப்டனுக்கு எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு பேட்டிங் கொடுத்தா நம்ம ஹிட்மேன் 13 பந்தில் 33 ரன்னு கிட்ட அடித்தவர். நம்ம சரியான ஒரு ஓப்பனிங் பேரை கொடுத்தாரு. கில்லு என்னடான்னா ஒரு பைத்தியக்கார ஷாட் ஆடுமே அவுட் ஆகிட்டு போய் யாருமே ஆடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங்டன் சுந்தர் மட்டும் தான் ஒரு 30 ரன்னு. அந்த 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 அளவுக்கு யாருமே ஆடல. விராட் கோலி 20 ரன், மீதி யாருமே சொற்ப ரன் எல்லாரும் வர்றேன் போகிறலாம் 10-15 ரன்னில் அவுட் ஆகிட்டு போயிருந்தா யார் தான் இந்தியன் டீமை தூக்கி நிறுத்துவாங்க? அந்த மாதிரி இப்போ ஒரு பேட்ஸ்மேன் தான் தேர்ந்து நம்பர் 1 டீம் எடுத்து பெஸ்ட்டு பிளேயர்லாம் வச்சுன்னு நம்மளே படு மோசமாக தோக்குறோம்னா அந்த அளவு மோசமான ஒரு டீமாக மாறிச்சு நம்ம இந்தியன் டீம். அதை வந்து தூக்கி நிறுத்தினா நம்ம இன்னொரு நல்ல கம்பேக் கொடுக்கணும். மோசமான தோல்வி, ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல ஸ்ரீலங்கா கூட. ஓடிஐசியில் முதல் மேட்ச் டை, ரெண்டாவது மேட்ச் மோசமான ஒரு தோல்வி, அடுத்த மேட்ச் 100 சில ரன்னில் நம்மளை தோக்கடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மொத்தத்தையும் டீம் வந்து ட்ராப் பண்ணுறாதீங்கடா, உங்களோட ஃப்யூச்சரே இவன் தான்டா. தூக்கி நிறுத்த அடுத்து உங்களுக்கு ஒரு வேர்ல்டு கப் வேணும்னா இவன் நினச்சானா கண்டிப்பாக முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்பெல்லை போட்டு தான் நம்ம வெள்ளாளகு பவுலிங்கு பேட்டிங்கு வச்சு செஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்தளவு ஹிட்மேன் விராட் கோலி பெரிய பெரிய தலா விக்கெட்டுகளை தூக்குனதே நம்ம வெள்ளாளகன்னு சொல்லலாம் கைஸ். அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர்னா ஸ்பின் ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா மாதிரி ஒரு ஆக்ஷன் உள்ளவர்னா இவரை சொல்லலாம். அவர் பேட்டிங்கும் ஆடுறாரு, பவுலிங்கும் போடுறாரு, அந்த மாதிரி ஒரு ஸ்பெல்லு வச்சுக்கிறாரு. இது பாதி பாதி பேர் வந்து யங்ஸ்டர் தான். ஆனால் இவர் திறமையை நிரூபிச்சாருன்னே சொல்லலாம் கைஸ். அவர் கொடுத்த வாய்ப்பை பயங்கரமாக ஒரு நிரூபிச்சார் நம்ம வெள்ளாளகன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு இந்தியா மாதிரி ஒரு பெரிய டீம் எதிரில் இந்த மாதிரி விக்கெட் எடுக்கலாம் ஒரு நீங்களே சொல்லுங்கள், சும்மா கிடையாது. அந்த மாதிரி அந்த பெரிய பேட்ஸ்மேன் எப்படி எப்படி விக்கெட் விராட் ரோஹித் சர்மா விக்கெட்லாம் எப்படி தூக்குனா தெரியுமா? நீங்கள் வேணால் போய் பார்க்காதவங்க போய் வீடியோ பாருங்கள், மேட்ச்சை பார்த்து ஹைலைட்ஸ் பார்த்துட்டு வந்து நீங்கள் பேசுங்க. அந்த மாதிரி ஒரு பவுலிங் போட்டு நம்ம பெரிய பெரிய விக்கெட்டில் இருந்தவங்க தான் ஃப்யூச்சர்னால் இவர் தான் கைஸ் அவங்க டீமுக்காக.